அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 1/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த விஷயத்த நம்ம வாழ்க்கையில் மாற்றினா வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் அப்படின்னு நம்புறீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று வெற்றி பெறுவதற்கு உறுதி உங்களிடம் அதிகமாக காணப்படும் நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் இன்று நீங்கள் மிகவும் உற்சாகத்தோடும் உறுதியோடும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். செழிப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். முக்கியமான நடவடிக்கைகள் இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் தரம் இன்று பாராட்டை பெறும். பணிகளை அனுசரணையோடு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிகமாக சேமிக்கும் நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக பதட்டத்தில் இருந்து விடுபட்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று துணையை வருத்தமுறை செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நேர்மறை எண்ணத்தோடு உற்சாகத்தோடு இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் பணியில் வளர்ச்சி காணப்படும். கவனத்தோடு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த பலன்களை காண்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நீண்ட கால நிலுவைத் தொகை வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் விரும்பியதை அடைய இன்று கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அதிக கவனம் தேவை. கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெட்டு போகலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் காணப்படலாம். இன்று பணிகளை கையாளும் போது பொறுமை அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களுடைய உடல் நலத்திற்கு பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீர்கள். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இதனால் உங்களுடைய உற்சாகம் அதிகமாகும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய பணம் காணப்படலாம். உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். urchagam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். இன்று செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற அமைதியான அணுகுமுறை வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று ஓய்வெடுக்க முடியாதபடி பணி அதிகமாக இருக்கலாம். பணியில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளோடு ஒத்துப்போக உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவினர்களிடத்தில் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலையில் ஸ்திரத்தன்மை இருக்காது.
வரவும் செலவும் சாதகமானதாக இருக்கும். இன்று எந்த முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தொடர் முயற்சி மூலமாக நீங்கள் வளர்ச்சியில் முன்னேற்றம் காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படும். ஆன்மீக விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக நலன் சிறப்பாக இருக்கும். உங்களிடம் இன்று காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவைக்கு பயன்படக்கூடிய சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். துடிப்பான நாளாக இன்றைய நாள் அமையும். கவனத்தோடு செயல்பட்டால் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை உறுதியுடன் எளிதாக ஆற்றுவீர்கள். முயற்சியின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். மேலும் இன்று சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க உற்சாகமாக இருங்கள். தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் பணியாற்ற வேண்டும். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இந்த சூழ்நிலையை நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மூலமாக இன்று ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக அமையும். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படலாம். இன்று மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்திலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறு சிறு தவறுகள் ஏற்பட்டாலும் இன்று பணியை முழுமையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் இன்று எண்ணெய் மற்றும் பொரித்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதிகமான நீர் பருகுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பாக காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அனைத்தையும் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இன்று நிதி நிலையில் சமாளிக்கக்கூடிய திறமையை பெற்றிருப்பீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.